இன்றைக்கி நம்ம ராகி களி செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி நொய் ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர் வந்து ராகி மாவு. பச்சரிசி நொய் இது நம்ம பாத்திரத்தில் போட்டு ஊற்றி மூணு வாட்டி நல்லா அலசி வச்சுக்கணுங்க. அரிசி அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ராகி களிக்கு இந்த கிளாஸில் தாங்க நம்ம நொய் எடுத்திருக்கோம். பச்சரிசி நொய் ஒன்று, ரெண்டு கிளாஸ் வந்து ராகி மாவு எடுத்திருக்கோம். இதில் ஒரு பத்து கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம தண்ணியை கொதிக்க வைக்கணும். கொதித்த பிறகு நொய் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒலை நல்லா கொதிச்சிடுச்சுங்க தண்ணி. இப்போ நொய் இதில் சேர்த்துடலாம். இந்த நொய் வெந்துடுச்சுங்க. பாருங்க, எண்பது சதவீதம் வெந்துடுச்சு. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு மாவும் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும். கொஞ்சம் கிண்டி விட்டு இப்போ மாவு சேர்த்துடலாம். இப்படி பறித்து விட்டுடலாம். இப்படி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு இப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ வந்து ராகி மாவு போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது ஸ்லோ ஃப்ளேமில் வெந்துடுச்சு. பாருங்கள், மாவு நல்லா வெந்திருக்கு. இது நம்ம மத்தோட பின்னாடி சைடு வச்சு இது அந்த ஸ்லோ ஃப்ளேமே வச்சு நம்ம இது நல்லா கிண்டி விடலாம். உருண்டை தட்டாமல் கிண்டணும். அதாங்க இப்போ நல்லா கிண்டியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்புறமா நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்துடலாங்க. சூடாக இருக்குங்க ராகி களி. அதனால் தண்ணி தடவிக்கிட்டு கையில் இந்த கிண்ணத்துக்கும் கொஞ்சம் தண்ணி தடவிட்டு கொஞ்சமாக எடுத்து தட்டில் வச்சு இது போல் உருண்டை பிடிக்கணுங்க.